அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ மூலிமா உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். சில பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது இருந்தனால தொடர்ந்து வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு ராசியையும் அதோடைய நடு நட்சத்திரம் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ராசியிலையுமே மூணு நட்சத்திரம் இருக்கும். உதாரணம் மேஷம்னு இருந்தால் அதில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இப்படி பன்னெண்டு ராசியிலையும் மூணு மூணு நட்சத்திரம் இருக்கும். அதில் மூணு நட்சத்திரம் தானும் நடு நட்சத்திரம் ரொம்ப வீரியமாக பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ராசி ஃபுல்லாகவே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதை நம்ம ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். முதல் ராசி இருக்கக்கூடிய மேஷம். மேஷத்தில் நடு நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரம் எப்போவுமே தன் வாழ்க்கை துணை மேலே அதிகமான அன்பும் பாசத்தையும் கொண்டிருக்கும். இதில் மேஷத்தில் அவங்க மூணு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த இயல்பான குணம் அவங்கக்கிட்ட இருக்கும். பரணிக்கு இது போக பல குணம் இருக்குது. ஒரு விஷயம் வேண்டான்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா அது வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஒன்ஸ் அதை ரிஜெக்ட் ஒரு விஷயத்த பண்ணிடுச்சுன்னா அது எப்போவுமே ரிஜெக்ட் தான். இந்த குணமும் மேஷராசி எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும். இது மாதிரி பரணிக்கு என்னென்ன தன்மை இருக்கோ அந்த தன்மையுடைய ரிசம்பிளன்ஸ் அல்லது பிரதிபலிப்பு மற்ற ரெண்டு நட்சத்திரம் கார்த்திகை, அஸ்வினி ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்கும். அதே மாதிரி அடுத்த நட்சத்திரம் அல்லது ராசி ரிஷபம். ரிஷப ராசியில் நடு நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணியோட சிம்பிளே சக்கரம் தான், வீல். அப்போது ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் சக்கரத்துடன் தொடர்பு கொண்டிருப்பார். வண்டி வாகனம், வீல் அலைன்மெண்ட்டு, இல்லை சக்கரை வடிவ பொருளை விற்கிறது, வா அடிக்கடி வாங்கிறது, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அவர் வண்டி வாகனங்கள் அல்லது சக்கரம் தொடர்பான பொருளோட அசோசியேட் ஆகியிருப்பார். அடுத்த ராசியான மிதுன ராசி. மிதுன ராசியுடைய நடு நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் எல்லா நட்சத்திரத்துக்கும் தொடர்றதுக்கும் ஒரு சுப்பீரியர் தன்மை கொண்டது. அப்போது மிதுனத்தில் இருக்கிறவங்க ஒரு தலைமை பண்பை எப்போவுமே விரும்புவாங்க, அல்லது தலைமை பண்பை நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த தலைமை பண்பு எல்லாருக்கிட்டேயும் வெளிப்படுத்த நினைப்பாங்க. இது மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு தலைமை பண்பை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த ராசி கடகம். கடக ராசியுடைய நடு நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் பிறந்தார். குரு பகவானுடைய உச்சபட்ச தன்மை வந்து செல்வத்தை குவிக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ கடகராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் அவங்க புனர்பூசமாக இருக்கலாம், பூசமாக இருக்கலாம், ஆயிலியமாக இருக்கலாம், அவங்க அவங்க இருக்கிற இடத்துல செல்வத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துவாங்க. அல்லது செல்வத்தை சம்பாதிக்கிற பயணத்தில் ரொம்ப ஈடுபாடோடு இருப்பாங்க. அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நான் அதன் நடு நட்சத்திரம் பூரம். பூரம் வந்து விவசாய நிலம். இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் எப்போவுமே ஈரப்பதமாக இருக்கக்கூடிய விவசாய லேண்டு. ஸோ அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்க்கையோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, விவசாய நிலத்தோட ஏதாவது ஒரு இடத்துல தொடர்பு படுத்திருப்பாங்க. பூ விவசாய நிலமே இல்லாட்டிலும் பூச்செடி வளர்க்குறது, இல்லை வீட்டு பக்கத்தில் ஏதாவது கார்டனுக்கு அடிக்கடி போகிறது, அல்லது அவங்க போகிற பாதை வர பாதை அங்கே வந்து விவசாயம் பண்ணுறது, இது ஏதாவது ஒரு தன்மை சிம்ம நட்சத்திரத்தை தொடர்ந்து நடக்கும். அல்லது அவங்க அந்த வாழ்க்கை முறையில் இருப்பாங்க. அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசியோட நடு நட்சத்திரம் ஹஸ்தம். அது சூரியன் பிறந்த நட்சத்திரம். சூரியன் தான் மருத்துவத்தினான கடவுள். ஹஸ்தம் அப்படின்னா நம்மளோட உள்ளங்கை, குருவின் கர்மாவை கொண்ட நட்சத்திரம். ஸோ அவங்க குழந்தைக்காக மருத்துவ செலவு மேற்கொள்வாங்க, அல்லது குழந்தைக்கு மருத்துவம் பார்க்க செலவு நிறையா பண்ணுவாங்க. அவங்க வாழ்க்கையில் குழந்தை வர்றதுக்கு முன்னாடி நிறையா செலவு நடந்திருக்கும், அல்லது குழந்தை வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நிறையா செலவு நடக்கும். அதுக்கடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியோட நடு நட்சத்திரம் சுவாதி. சுவாதினா தீச்சுவாலை, தேன்கூடு, இதெல்லாம் சுவாதியோட அம்சம். ஸோ அவங்க இயல்பாகவே அவங்க சுய முயற்சியில் தான் மேலே வரணும். அவங்க பிறர் உதவி எதிர்பார்த்து வாழக்கூடிய சூழல் உருவாகாது, அல்லது அவங்க ஒரு வைராக்கியத்தோடய வாழக்கூடிய சூழலில் இருப்பாங்க. அந்த துலாம் ராசியில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும். அதுக்கு அடுத்த ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி. விருச்சிக ராசியுடைய நடு நட்சத்திரம் அனுஷம். அனுஷம் அப்படின்னா தாலி. தாலி தான் திருமணத்தை பற்றி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பொருள். அப்போது அனுஷ நட்சத்திரம் திருமணத்திற்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க, லேட் மேரேஜ் அது சம்மந்தமாக. அல்லது திருமணத்திற்கு அப்புறம் திருமண வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க, அல்லது அந்த வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக கொண்டு போகலாம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அதுக்கடுத்து ஒரு நல்ல லைஃபாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கடுத்து தனுசு ராசி. அதோட நடு நட்சத்திரம் பூராடம். பூராடம் அப்படின்னா சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், பவுண்ட்ரி, இதெல்லாமே. அவங்க ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தன் வாழ்க்கையை சுருக்கிக்குவாங்க. அல்லது தன் வாழ்க்கையில் தனக்குத்தானே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு அதை ஃபாலோ பண்ணி பிரின்சிபலோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ராசி மகர ராசி. மகர ராசியுடைய நடு நட்சத்திரம் திருவோணம். திருவோணம் அந்த நட்சத்திரத்தில் தான் ஒரு ஆமை போன்ற அமைப்பை கொண்ட நட்சத்திரம். ஆமை வந்து தன் கை கால் தலை எல்லாத்தையும் தன் ஓட்டுக்குள்ளே சுருக்கிக்கும். அவங்களும் அப்படி தான் தன்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் அல்லது மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தனக்குள்ளே சுருக்கிக்கிட்டு தான் ஒரு சாதாரண ஆள், தன்கிட்ட எதுவுமே இல்லாதல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவங்க வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ராசி கும்பராசி. கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம். சதயம்னா பிரம்மாண்டம். இந்த ராசியில் இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவாங்க அல்லது ஏற்கனவே அடைந்திருப்பாங்க. அவங்க லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நிகழ்ந்துடும். அதுக்கான போராட்டத்தில் இருப்பாங்க. அல்லது குறிப்பிட்ட காலத்தில் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுறது அப்படின்னு அதுக்காக உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ராசியாக இருக்கக்கூடிய கடைசி ராசி மீனம். மீனத்தின் நடு நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி அப்படின்னா காமதேனு. யார் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியது தான் காமதேனு. இவங்களும் அப்படி தான் பிறருக்கு உதவி செய்கிறத அல்லது பிறருக்காக உதவி செய்கிறத ரொம்ப விரும்புவாங்க. பிறருக்கு உதவுறதுல இவங்களுக்கு பல கஷ்டமும் உருவாகும். அதை அவங்க பார்த்து நடந்துக்கிறது மிக சிறப்பு, நல்லது. நன்றி. அடுத்த காணொலியில் அடுத்த தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி.